Hello friends, welcome back Siddharvaakku channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் லைவாக பார்க்க போகிறோம். அதாவது அப்பப்போ நவக்கிரகங்களிடையே ஒரு சில மாற்றங்களானது ஏற்படும். அப்படி ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அப்பப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பயங்கரமான விளைவை ஏற்படுத்தும். அந்த மாதிரி ஜூன் 14ஆம் தேதி அன்னைக்கு புதன் பயிற்சியானது நடக்குது. அந்த புதன் பயிற்சி ஒரு மிகப்பெரிய யோகத்தை உருவாக்குது. அந்த யோகத்தினால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறப்போகுது. அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆமாங்க, புதன் பயிற்சி புதத்திய யோகத்தினால கன்னிராசிக்காரங்க நீங்கள் பெறக்கூடிய பலன்கள் என்னங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடிய கன்னிராசிக்கார நேயர்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த புதத்திய யோகத்தில் என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ பலன்கள் என்னங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடைங்க. ஃபர்ஸ்ட்டு புதனை பற்றி சொல்லிடுறேன். புதன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நேர்மையான கிரகம் என்று சொல்லலாம். இவர் புத்தி கூர்மைக்கு காரணியாக இருக்கிறவர். நம்மளுடைய தொழில் வியாபாரத்துக்கு வெற்றி கொடுக்கக்கூடியதில் இவரை அடிச்சுக்க ஆளே இல்லை. இவர் ஜாதகத்தில் சரியா இருந்தாவே நமக்கு எல்லா நல்ல பலனும் கிடைக்கும். இவர் ஜாதகத்தில் சரியே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு கெட்ட பலன் கிடைக்கும். புதன் பயிற்சி ஒவ்வொரு டைமுமே ஷார்ட்டாக நடக்கக்கூடிய பயிற்சி. இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த 2024 ஜூன் மாதத்தில் புதன் பயிற்சியோடு நிறைய கிரக பயிற்சி நடக்க போகுது. அந்த கிரக பயிற்சிலாம் நடக்கிறதுனால ஒன்றுக்கு ஒன்று கிரகம் சேர்ந்து புதத்திய யோகம் என்ற ஒரு சிறப்பான யோகமானது உருவாயிருக்கு. அந்த யோகத்தினால கன்னிராசிக்காரங்க நீங்கள் பெறக்கூடிய பலன்களை ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் லைவாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ கன்னிராசியில் பிறந்தவங்க வீடியோவை ஃபுல்லாக பார்த்து இந்த புதத்திய யோகத்தில் நீங்கள் பெறக்கூடிய அந்த பொன்னான பலன்கள் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு என்னென்ன கிரக பயிற்சிகள் புதன் பயிற்சியோடு நடக்குங்கிறத முதல்ல பார்க்கலாம். ஜூன் மாதம் நடக்க இருக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய பயிற்சிகள், ஆட்சி பெற்று அமரக்கூடிய அந்த இரண்டு முக்கிய கிரகங்கள் என்ன, அதனால் கன்னிராசிக்காரங்களுக்கு புதத்திய யோகம் எப்படி வேலை செய்யுங்கிறத முதல்ல பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சூரியனை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒட்டியே எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் புதன் சஞ்சாரம் செய்யும். சூரிய பயிற்சி நடக்கிறதுக்கு சில நாட்களுக்கு முன்பு அல்லது பின்பு புதனுடைய பயிற்சி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடக்கும். இது வழக்கம் போல் எல்லா மாதங்களும் நடந்தாலும் கூட 2024 ஜூன் மாதம் நடக்க இருக்கக்கூடிய ஒரு சில கிரகங்களுடைய பயிற்சிகள் மிக மிக முக்கியமானவையாக சொல்லப்படுது. காரணம் என்னன்னா, ஒரே சமயத்தில் பல கிரகங்கள், அதாவது பல கிரகங்கள் அதிக பலம் பெற்று ஆட்சியாக அமரக்கூடிய அமைப்பு ஜூன் மாத கிரக பயிற்சியில் ஏற்படுது. அதுதான் இந்த புதத்திய யோகத்துக்கு கூட காரணம். எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ராசிக்கு எப்போது பயிற்சியாக போகுது அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். அதற்கு பிறகு இந்த புதத்திய யோகத்தினால கன்னிராசிக்காரங்க பெறக்கூடிய பலன்களை பார்க்கலாம். பொதுவாகவே ஒவ்வொரு மாதமும் நவக்கிரகங்களில் 3 அல்லது 4 கிரகமாவது ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு சஞ்சரிக்கும். இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரியன் ஒரு மாதத்திற்கு ஒரு முறை ஒரு ராசியில் சஞ்சரிப்பார். சூரியனுடைய மாதாந்திர பயிற்சி பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் தமிழ் மாத பிறப்பை குறிக்கும். சூரியனை ஒட்டியே எப்பொழுதுமே புதன் சஞ்சாரம் செய்வார். சூரிய பயிற்சிக்கு சில நாட்களுக்கு முன்பு அல்லது பின்பு புதன் மாறுவார். இந்த டைம் புதன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஜூன் 14ஆம் தேதி மாறுறாரு. சூரியன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஜூன் 15ஆம் தேதி மாறுறாங்க. இப்படி தான் புதத்திய யோகமானது உருவாயிருக்கு. இந்த ஜூன் மாதம் நடக்க இருக்கக்கூடிய அந்த கிரக பயிற்சிகளை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நடக்கக்கூடிய பயிற்சி செவ்வாய் பயிற்சி. 2024 ஜூன் மாதம் நடந்திருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான பயிற்சிகளில் செவ்வாய் பயிற்சி ஒன்று. கடந்த சில மாதங்களாகவே பகை கிரகங்களோடு சஞ்சரித்து வந்த செவ்வாய் அதிலிருந்து விலகி தன்னுடைய ஆளும் வீடான மேசராசியில ஆட்சி பெற்று சஞ்சரித்திருக்கிறாரு. குறிப்பா ராகுவிடமிருந்து விலகி மேசராசியில தனித்து செவ்வாய் ஆட்சியாக சஞ்சரித்திருக்கிறாரு. இது பல ராசிக்காரங்களுக்கு யோகத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கொடுக்கும். செவ்வாய் மேசராசியில ஜூன் 1 முதல் பயிற்சியாகி இருக்கிறாரு என்பது குறிப்பிடத்தக்கது. அப்புறம் இந்த ஜூன் மாதம் நடக்கக்கூடிய புதன் பயிற்சி, அதான் இந்த புதத்திய யோகம். மாத கோள்கள்லேயே ஒரு மாதத்திற்கு குறைவான காலத்தில் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பிரவேசிக்கக்கூடிய கிரகமாக இருக்கிறது புதன் மட்டும்தான். ஜூன் மாதம் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு செல்வார். ரிஷப ராசியில புதன் பயிற்சி 3 ராஜயோகங்களை ஏற்படுத்து. அதில் ஒன் ஆஃப் the ஒரு யோகம்தான் புதத்திய யோகம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் 2024 ஜூன் மாதம் சுக்கிர பயிற்சியும் வந்து நடக்க போகுது. இது புதன் பயிற்சியோடு தொடர்புடைய ஒரு புதத்திய யோக பயிற்சி என்று சொல்லலாம். ஏன்னு கேட்குறீங்களா? ரிஷப ராசியில ஆட்சியாக அமர்ந்திருக்கக்கூடிய சுக்கிரன் ஜூன் மாதம் 12ஆம் தேதி அன்னைக்கு புதன் ஆட்சி செய்யக்கூடிய வீடான மிதுன ராசிக்கு பயிற்சி ஆவார். இது லட்சுமி நாராயண யோகத்தை ஏற்படுத்தும். இதனால தான் வந்து புதத்திய யோகத்தோடு இந்த யோகமும் தொடர்புடையது என்று சொன்ன சுக்கிர பயிற்சி யோகத்தை. அப்புறமா நடக்கக்கூடிய பயிற்சி என்னன்னா சூரிய பயிற்சி. இது ஜூன் மாதம் புதன் பயிற்சி நடந்ததுக்கு பின்னாடி நடக்கக்கூடிய பயிற்சி. ஒவ்வொரு மாதமும் சூரியன் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பிரவேசிப்பார். இது புதிய தமிழ் மாத பிறப்பை குறிக்கும். சூரியன் தற்பொழுது ரிஷப ராசியில சஞ்சரித்து இருக்கிறது வைகாசி மாதமாகும். ஜூன் மாதம் 15ஆம் தேதி சூரியன் புதனின் வீடான மிதுன ராசிக்கு பயிற்சி ஆவார். இது ஆனி மாத பிறப்பை குறிக்கும். புதனின் வீடான மிதுன ராசி, அங்கதான் புதத்திய யோகம் உருவாயிருக்கு. அப்போ புதத்திய யோகம், சுக்கிர பயிற்சி, சூரிய பயிற்சி இதெல்லாம் சேர்த்துக்கிட்டு பலனை தரப்போகுது. அப்புறம் இந்த ஜூன் மாதம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் குரு பயிற்சி வேற இருக்கு. மே மாதம் 1ஆம் தேதியே குரு பயிற்சி நடந்து முடிஞ்சிருச்சு. ரிஷப ராசியில குரு பகவானுடைய சஞ்சாரம் வந்து பல ராசிக்காரங்களுக்கு நல்ல பலன்களை வழங்கிட்டு இருக்கு.
இருப்பினும் குரு பயிற்சி நடந்த அந்த 2 நாட்கள்லேயே சூரியன் குருவோடு ரிஷபராசியில் சஞ்சரித்தார். இது குரு அஸ்தாங்கம் என்று சொல்லலாம். இப்போ ஜூன் மாத குரு பயிற்சி இல்லை என்றால் கூட சூரியன் அடுத்த ராசிக்கு பிரவேசிக்கும் போது குருவுடைய அஸ்தாங்கம் விலகி குருவுடைய முழுமையான சுப பலன்கள் கிடைக்க போகுது. இதுவும் புதத்தியத்தோடு கிடைக்கக்கூடிய பலன். ஸோ இப்படி புதத்தியத்தோடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரியான நிறைய கிரக பயிற்சிகள்லாம் வந்து தொடர்பு இருக்குது. இதனோட அடிப்படையில் தான் கன்னிராசிக்காரங்க நீங்கள் பெறக்கூடிய பலன்களை ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ கன்னிராசிக்காரங்க தொடர்ந்து இந்த வீடியோவை வந்து பாருங்கள். உங்களுக்கான பலன் என்னங்கிறத இப்போ தெரிஞ்சுக்குங்க. இந்த புதத்திய யோகம் உங்களுக்கு அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப நடந்துக்குங்க. ஸோ இந்த புதத்திய யோகத்தினால பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புத்தி கூர்மையோடு செயல்படுற மாதிரி உங்கள் சூழ்நிலை அமையும். அதனால் எந்த சிக்கல்களை வந்தாலும் அதை உடனடியாக உங்களால் தீர்க்க முடியும். அதுக்கப்புறம் இந்த டைம் எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்கிறதாக இருந்தாலும் கவனத்தோடு செய்யணும், கவனத்தோடு கையாளணும். இல்லைனா அது உங்களுக்கு ஆபத்தில் முடிய வாய்ப்பு இருக்குது. அப்புறம் எல்லா காரியங்கள்லையும் அனுகூலம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் புதன் தருவார். முக்கிய நபர்களுடைய உதவிகள் உங்களுக்கு பெரும்பாலுமே வந்து கிடைக்கும். எல்லா நபர்களுடைய உதவி கிடைக்கிறதுனால உங்களுக்கு டென்ஷன் வேண்டாம். மனதில் தன்னம்பிக்கையை அதிகப்படுத்திக்குங்க. தன்னம்பிக்கைங்கிறது ரொம்ப முக்கியம். எந்த ஒரு காரியம் நீங்கள் இனி செய்கிறதாக இருந்தாலும் துணிச்சலாக செய்யணும். அப்படி துணிச்சலாக செய்தீங்கன்னா தான் ஒவ்வொரு காரியங்களும் உங்களுக்கு வெற்றியை பெற முடியும். அப்புறம் அரசாங்க ரீதியான விஷயங்கள்லாம் வந்து இப்போ நீங்கள் மேற்கொள்ளலாம். இப்போ நீங்கள் இந்த புதத்திய யோகத்துக்கு பிறகு அரசாங்க காரியங்கள் நீங்கள் மேற்கொள்ளும் போது அனுகூலமாக முடிய வாய்ப்பு இருக்குது. தொழில் வியாபாரம்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் விறுவிறுப்பாக உங்களுக்கு நடக்கும். கடந்த காலங்களில் இருந்த மந்த நிலையெல்லாம் மாறும். வாடிக்கையாளர்களெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அனுசரித்து செல்லணும். அதெல்லாம் இந்த டைம் ரொம்ப நல்லது என்று உங்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. உத்தியோக ரீதியாக கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மேல் அதிகாரிகளுடைய சொல்படி நடந்து கொள்ளணும். இல்லைனா உத்தியோக ரீதியாக கொஞ்சம் பிரச்சனை வாய்ப்பு வர வாய்ப்பு இருக்குது. பணவரவு திருப்திகரமாக இருக்கும். பணவரவை நினச்சி கவலைப்பட வேண்டாம். குடும்பத்தில் கூட கலகலப்பு இருக்கும். கூடவே மனதில் ஒரு விதமான கவலையும் இருந்து கொண்டே இருக்கும். அந்த கவலையை தூக்கி போடுங்க. வாழ்க்கை துணையுடன் எதுவாக இருந்தாலும் பேசி அதை சரி பண்ணிக்கோங்க. தீர ஆலோசிங்க. எந்த விஷயம் நடந்தாலும் ஒரு சைடே பார்க்காதீங்க, ரெண்டு சைடு பார்த்து தீர ஆலோசித்து முடிவெடுங்க. அப்படி எடுக்கக்கூடிய முடிவு தான் உங்களுக்கு நன்மை தரும். பிள்ளைகளிடம் அன்பு செலுத்துங்க. ஆனால் அவர்களுக்கு செலவு செய்ய வேண்டிய இதை வந்து மாற்றிக்குங்க. அப்புறம் பெற்றோர் வழியில் இருந்து வந்த கசப்பான உணர்வு மறையும். அதெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த புதத்தி யோகத்தில் கிடைக்கும். அப்புறம் பெண்கள் கன்னிராசிக்காரங்களுக்கு எந்த ஒரு காரியத்தையும் துணிச்சலாக செய்து முடிக்கிற மாதிரி ஒரு தன்னம்பிக்கை இந்த புதத்தி யோகத்தில் கிடைக்கும். தேவையான உதவிகள் வந்து கேட்ட இடத்துல கிடைக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு கூட புதனுடைய இந்த புதத்தி யோக சஞ்சாரத்தினால எதிர்பாராத நல்ல திருப்பங்கள்லாம் நிறைய ஏற்படும். மனதில் சந்தோஷம் அரும்பு மாதிரி கொட்டும். எந்த பிரச்சனை வந்தாலும் சமாளித்து முன்னேறி செல்ல முடியும். தெளிவான முடிவுகள் எடுப்பதன் மூலம் இழுப்பறியான காரியங்கள்லாம் சாதகமாக நடந்து முடியும்.
மற்றவர்கள் பாராட்டக்கூடிய மிகப்பெரிய செயலை செய்து முடிக்க முடியும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு கூட புதிய பதவிகள் கிடைக்கும். மரியாதை, அந்தஸ்து ஆகியவை எல்லாமே வந்து உயரும். இப்படி பாசிட்டிவாக பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், புதத்தி யோகத்தில் உங்களுக்கு பலன் கிடைக்கும். ஸோ கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த புதத்தி யோகத்தில் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை கன்னிராசிக்காரங்க தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. இந்த பலன்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்மில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்மில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கன்னிராசிக்கார நேர்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இந்த தாள்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்படின்னான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்படி பண்ணிங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்படின்னான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.